ஆர் எம் பாக்ஸ் என்பது ஷெல் நட்பெயரின் கீழ் உலகளாவிய ரீதியில் பெட்ரோலிய வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ள ஒரு பிரபலமான நிறுவனமாகும். ஆறு தசாப்தங்களின் பின்னரே இலங்கையின் பெட்ரோலிய வணிகத்தில் ஷெல் நிறுவனம் நுழைந்துள்ளது. கலிபோர்னியாவை தலைமையகமாக கொண்ட ஆர் எம் பாக்ஸ் நிறுவனம் இலங்கை முழுவதும் நூற்று ஐம்பது எரிபொருள் நிலையங்களை ஆரம்பிப்பதற்கு திட்டமிட்டுள்ளது.
This event is not merely the inauguration
பெட்ரோலிய நிரப்பு நிலையத்தை திறப்பதாக மாத்திரம் இதனை குறைத்து மதிப்பிட முடியாது. இதன் இணைப்பு தொடர்பில் ஆழமாக சிந்திப்பது அவசியமாகும். அரை நூற்றாண்டுக்கு முன்பதாக இந்த அழகிய தீவில் ஷெல் பிரபலமான நிறுவனமாக செயற்பட்டது. ஷெல்லின் லட்சினை நம்பிக்கையை பறைசாற்றி நிற்கின்றது. அதனூடாக அதன் தரம் வெளிப்படுத்தப்படுகின்றது. ஆர் எம் பாக்ஸ் மற்றும் ஷெல்லுக்கும் இடையிலான உறவு இலங்கைக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான நீடித்த பிணைப்பை பிரதிபலிக்கின்றது. இந்து பசிபிக் பிராந்தியத்தில் வலுவான பொருளாதார வளர்ச்சியை நிலைநிறுத்துவதற்கும் செழிப்பை ஊக்குவிப்பதற்கும் எமது இரு நாடுகளுக்கும் இடையிலான பரஸ்பர உறுதிப்பாட்டினையும் இது பிரதிபலிக்கின்றது.
that bind our two nations.